ஐயா அவர்கள் சொன்ன மொத்தமான ஒரு டேக் திங்ஸ் லைட்லி அப்படின்ற மாதிரி ஒரு மேற்போக்கான ஒரு திங்கிங் வரலாம். அது ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு இது அதுவா இல்லையா அப்படின்ற ஒரு நினைப்பு தோணலாம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் அதுக்கு எப்படி ஒரு விளக்கம் கொடுக்குறது? எதையுமே சீரியஸாக எடுத்துக்காதீங்க, அது சீரியஸாக எடுத்துட்டா தான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் மேலே மேலே வருது, லைட்டாக எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? அது ஒரு தவறான கருத்துன்றதை எப்படி விளக்கலாம்?
ஐயா, இப்போ சொல்லும்போது பார்த்தா நம்ம சொல்லும் பொழுது எல்லாத்தையுமே லைட்டாக எடுத்துக்கிடணும் சொல்லும் பொழுது இப்போ இதில் தான் நம்ம வந்து இந்த எக்ஸ்டர்னல் இன்டர்னல்ங்கக்கூடிய ஒரு கிளாசிஃபிகேஷன் இதில் வருது. நம்ம மனோரீதியான இயக்கங்களை வந்து உண்மையிலே லைட்டாக தான் எடுத்துக்கிடணுங்கிற கான்செப்ட் தான் நம்ம சொல்ல வரோம். மனோரீதியான இயக்கத்தில் வந்து நம்ம செய்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை, அது லைட்டாக தான் எடுத்துக்கிடணும், சீரியஸாக எடுக்கவே கூடாதுங்கிறதான். லைட்டான கம்ப்ளீட்டாகவே எடுக்க வேண்டாங்கிறது தான். அது எந்த வகையிலுமே நம்ம எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எங்களை எடுக்கிறதுக்கே தேவையில்லை, எடுக்கிறது தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம்னு சொல்லி மனோரீதியான இதை வந்து எடுக்கவே தேவையில்லை, தேவையில்லாததில் போய் நம்ம வந்து தலையிடவே வேண்டாம் எங்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் நம்ம அதை சொல்கிறோம். ஆனால் அதே இது வந்து எக்ஸ்டர்னல் ஆக்ஷனுங்கும் பொழுது நம்ம மனோரீதியான இயக்கம் வேறு, எக்ஸ்டர்னல் இயக்கங்கிறது வேறு. எக்ஸ்டர்னல் இயக்கத்தை வந்து நம்ம வந்து லைட்டாக எடுக்கிறதுங்கிறதே கிடையாது. அங்கே வந்து சீரியஸாக தான் எடுக்கணும். எக்ஸ்டர்னல் விஷயத்தில் வந்து 100க்கு 100 சீரியஸாக எடுக்கணும், லைட்டுங்கிறதே கிடையாது. இங்கே வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் அகத்தை பொறுத்தளவு லைட்டு கூட கிடையாது, லைட்டு கூட கொஞ்சம் அதிகம் தான் சொல்லணும். கம்ப்ளீட்டாக 100க்கு 100 எடுக்கவே கூடாது, அது கம்ப்ளீட்டாக அபாண்டன் பண்ணிடணும்.
இப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து
மைக் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எவ்வளோ சொன்னாலும்.
ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து இன்டர்னல் திங்ஸை தனியாகவும் இன்டர்னலை தனியாக எடுக்கணுமா? அதுக்காக அப்போ ஒவ்வொரு முறையும் பரிசீலித்து பார்த்து எடுக்க முடியுமா?
அதாவது இதில் வந்து நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னு சொன்னால் இன்டர்னல் மட்டும் தானே தெரிஞ்சால் போதும். இன்டர்னலில் தான் வந்து நம்ம வந்து மனோரீதியாக நம்ம இப்படி செயல்படணும்னு சொல்லி மனோ இயக்கத்தை வந்து நம்ம கொஸ்டின் பண்ணி மனோ இயக்கம் இப்படி இயங்கக்கூடாது, இப்போ நம்ம வந்து கோபம் வர்றது தப்பு, நம்ம வந்து அமைதியாக தான் இருக்கணும், பயம் வர்றது தப்பு, துக்கமே வரக்கூடாது, ஒரு ஆனந்தமாக தான் இருக்கணும்னு சொல்கிறது எல்லாமே வந்து மனோரீதியான அம்சம் மட்டும்தான். இந்த மனோரீதியான அம்சத்தை மட்டும்தான் நம்ம வந்து அதை அப்படியே எடுத்துக்கணும். நம்ம அதை வந்து அதை மாற்றுறதுக்கோ வைக்கிறதுக்கோ ஒன்றும் இல்லை. எக்ஸ்டர்னல்ங்கிறது வந்து அது எல்லாருக்கும் பொதுவானது. இப்போ நம்ம இன்னைக்கு என்ன நிலையில் இருக்கிறோமோ எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து எல்லாருமே சரியாக தான் இருக்கிறோம், அது எந்த தப்புமே கிடையாது. எக்ஸ்டர்னலாக யாருமே தப்பாக செயல்படுறாங்கன்னு சொல்லி யாருமே குறை சொல்ல முடியாது. நீங்கள் இன்னைக்கு எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. இன்டர்னலாக மட்டும்தான் நம்ம வந்து சரியாக இல்லை. இன்டர்னலாக சரியாக இல்லைன்னு சொன்னால் சரிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இன்டர்னலாக வந்து நம்ம சரியாக இருக்கணும், பெர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறதுல நம்ம ஆர்வத்தை காட்டிகிட்டு இருக்கோம். அதுதான் வந்து நம்ம தேவையில்லாமல் நம்ம வம்ப விலைக்கு வாங்கிறதுங்கிறது. அதில் நம்ம செய்கிறது உண்மையில் டியூட்டியே கிடையாது. டியூட்டியே இல்லாத டியூட்டியை நம்ம பார்த்துட்ருக்கோம். நமக்கு அந்த டியூட்டியே இல்லை, கடமையே இல்லாத ஒரு இடத்துல போய் நம்ம கடமையை செய்கிற மாதிரி தான் அது. அதனால் இன்டர்னலாக வந்து நம்ம செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் போதும். ஒவ்வொரு இதுக்குமே நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து அதை ஆப்ரேட் பண்ணிடும். அப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம பரிசித்து பார்த்து டெஸ்ட் பண்ணிட்டு நடக்கணுங்கிறது இல்லை. அதோட ஒர்க் அவுட் இவ்வளோதான்னு சொல்லி தெரிஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் மனோ ரீதியாக நம்ம வந்து செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கிறதோட நம்ம வேலை முடிஞ்சு போயிடுது.